பதினைந்து. மரியா தம் தலைமகனை பெற்றெடுத்தார் லூக்கா இரண்டு ஏழு என்று எழுதப்பட்டிருப்பது அவருக்கு வேறு பிள்ளைகளும் இருந்தார்கள் என்பதைத்தானே குறிக்கிறது. கிறிஸ்தவர்களின் தாய். அவர்கள் பெத்லகேமில் இருந்தபொழுது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. அவர் தம் தலைமகனை பெற்றெடுத்தார் என்று நற்செய்தி கூறுகிறது. கிறிஸ்துமஸ் பெருவிழா திருப்பலியில் இந்த நற்செய்தி வாசகத்தை கேட்ட புனித ஜெர்த்ருத், இயேசு மட்டுமே மரியன்னைக்கு மகனாக இருக்கும்போது மரியா தம் தலைமகனை பெற்றெடுத்தார் என்று நற்செய்தியாளர் குறிப்பிடுவது ஏன் என சிந்தித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு காட்சி அளித்த அன்னை மரியா, நற்செய்தியாளர் எழுதியிருப்பது சரியே, ஏனெனில் நான் இயேசுவை கருத்தாங்கி பெற்றது மட்டுமின்றி கல்வாரி மலையிலே கிறிஸ்தவர்கள் அனைவரையும் ஞானவிதமாய் பெற்றேன். அது முதல் அவர்கள் அனைவரும் எனது பிள்ளைகளாகவும் இயேசுவின் சகோதர சகோதரிகளாகவும் இருக்கிறார்கள் என்று தெளிவுபடுத்தினார். தலைமகன் அல்லது தலைப்பேரான மகன் என்ற பதம் முதல் குழந்தையை குறிக்கிறது என்பது உண்மையே. ஆனால் இரண்டாவது குழந்தை பிறந்தால்தான் முதல் குழந்தையை தலைமகன் என்று அழைக்க வேண்டும் என்பதில்லை. யூத மரபில் தலைமகனுக்கு ஒரு சிறப்பிடம் இருந்தது. ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று மோசேயின் திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. இயேசு இறைமகன், கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை உணர்த்த நற்செய்தியாளர் தலைமகன் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து கட்புலனாகாத கடவுளது சாயல், படைப்பனைத்திலும் தலைப்பேறு என்றும் இறைத்தன்மையின் முழு நிறைவும் உடலுருவில் கிறிஸ்துவுக்குள் குடிகொண்டிருக்கிறது என்றும் திருத்தூதர் பவுல் சான்று பகர்கிறார். இவ்விறுதி நாள்களில் கடவுள் தம் மகன் இயேசு வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். அவர் தம் முதற்பேரான இவரை உலகிற்கு அனுப்பினார். இறைமகன் இயேசுவின் பொருட்டு யோசேப்பும் மரியாவும் தூயவர்களாக வாழ்ந்தார்கள். ஏனெனில் கடவுளே அவர்களில் செயலாற்றி தம் திருவுளப்படி செயல்படுவதற்கான விருப்பத்தையும் ஆற்றலையும் அளித்தார். இயேசு மட்டுமே மரியாவின் ஒரே மகன் என்றாலும் அவர் மீட்பளிக்க வந்த அனைத்து மனிதரிடமும் மரியாவின் ஆன்மீகத் தாய்மை விரிவடைகிறது. பல சகோதர சகோதரிகளிடையே, அதாவது நம்பிக்கை கொண்டோரிடையே தலைப்பேராக நியமிக்கப்பட்ட மகனையே அவர் பெற்றெடுத்தார். நம்பிக்கை கொண்டோரை உருவாக்கி வளர்ப்பதில் அவர் தாய்க்குரிய அன்போடு ஒத்துழைக்கிறார். எனவே இயேசுவை தவிர வேறு யாரையும் மரியா பெற்றெடுக்கவில்லை என்பது உறுதி. உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பெற்று தருவீராக. ஆமென்.